திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனநாதன தானன தானன தனநாதன தானன தானன தனநாதன தானன தானன தனதானா. தருவூரிசையாரமுதார்நிகர் குயிலார் மொழி தோதக மாதர்கள் தனியாமயலாழியில் ஆழவும் அமிழாதே. தழலே பொழி கோர விலோசன மெரிபாச மகாமுனை சூலமுள் சமனார் முகில் மேனி கடாவினில் அணுகாதே. கருவூறிய நாலு முன்னூறெழு மலதேகமும் ஆவலும் ஆசைக படமாகிய பாதக தீதர மிடி தீர கனிவீரிய போதமை ஞானமு மியலார் சிவநேசமு மேவர கழல் சேரணி நூபுர தாளினை நிழல் தாராய். புருகூதன்மினாளொரு பாலுற சிலை வேடுவர் மான் ஒரு பாலுற புதுமாமயில் மீதனையாவரும் அழகோனே. புழுகார் பனிர் மூசிய வாசனை உரகாலணி கோலமன் மாலைய புரிநூலுமுலாவுதுவாதச புயவீரா. மருவூர் குளிர் வாவிகள் சோலைகள் செழிசாலி குலாவிய கார்வயல் மகதாபத சீலமுமே புனை வளமூதூர் மகதேவர் புராரி சதாசிவர் சுதராகிய தேவசிகாமணி வழுவூரில் நிலாவிய வாழ்வருள் பெருமாளே.